ஹலோ, நான் தான் ராஜேஷ் பேசுறேன். யாரு? அர்ஜுன் தாசா? சார், உங்களுக்கு சேர வேண்டிய ரூபா பத்தாயிரம் ரெடியா இருக்கு, வந்து வாங்கிட்டு போறீங்களா? எது ஆள் அனுப்புறீங்களா? ஆமா, அவர் எப்படி இருப்பாரு? கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கதர் துண்டு. ஓகே, கொடுத்து அனுப்புறேன்.
சுமதி, சுமதி, ராஜு, சோஃபா எல்லாம் மாத்தி வச்சிருக்காங்களே. சுமதி, பிரிட்ஜ் வேற மாத்திருக்காங்க. எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்காங்க. இது கூட நல்லாதான் இருக்கு. முருகா,
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
Hello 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 hello,
Hello hello, உட்காருங்க.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
யார் நீங்க?
நான் தான் ராஜேஷ். அர்ஜுன் தாஸ் சொல்லல, அவருக்கு எப்போதுமே பணத்துல தான் குறி.
ஆமா,
இந்தாங்க பணம்.
எதுக்கு?
கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கதர் துண்டு. இந்தாங்க பணம்.
ஓ, கதர் வேட்டி, கதர் செட்டு, கதர் துண்டு பார்த்தா பணம் கொடுத்துருவீங்களோ? நல்ல தேசபக்தி, தேசபக்தி. ஆனா எனக்கு இந்த பணம் எல்லாம் வாங்கி பழக்கம் இல்ல. ரொம்ப நன்றி.
உங்களுக்கு யார் சார் கொடுத்தது பணம்? இந்த பணத்தை அர்ஜுன் தாஸ் கிட்ட கொண்டு கொடுங்க.
அர்ஜுன் தாஸ் அவர்கிட்ட நான் ஏன் கொடுக்கணும் இதை?
அவர் தானே உங்களை இங்க அனுப்பிச்சது.
அவர் என்ன இங்கே அமிச்சாரா? அவர் யாரு என்னன்னு தெரியாது சார் எனக்கு.
தெரியாதா? இதுல ஏதோ குழப்பம் நடந்திருக்கு. முதல்ல என் வீட்டை விட்டு போங்க.
உங்க வீட்டை விட்டு போகணுமா?
ம்
இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
ஐயோ சார், இன் நைன்டீன் தேர்ட்டிஸ்ல இது எங்க மாமா வாங்கின வீடு. நானு ராஜு எல்லாம் வளர்ந்ததே இங்கதான். இது என் வீடு சார்.
சார், இது என் தாத்தாவுக்கு தாத்தா வாங்கின வீடு. நான் பிறந்ததே இந்த வீட்டுல தான் சார். தயவு செஞ்சு வெளியில போங்க.
உங்க வீடு சார், இது என் வீடு சார்.
ம் சார், இது என் வீடு சார்.
ஐயோ, இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
முருகா. ஏ ராஜு, சுமதி,
என்ன சத்தம்?
இவங்க யாரு?
என் பொண்டாட்டி.
அம்மா வணக்கம்.
உங்க பொண்டாட்டி ஏன் வீட்டுக்குள்ள இருந்து ஏன் வர்றாங்க?
என் பொண்டாட்டி என் வீட்டுக்குள்ள இருந்து வராம உங்க வீட்டுக்குள்ள இருந்தா வருவாங்க?
அம்மா, இது என் வீடு. இன் நைன்டீன் தேர்ட்டிஸ்ல எங்க மாமா வாங்கின வீடு. நானும் ராஜெல்லாம் வளர்ந்ததே இங்கதான். ஐயா வந்து இது அவங்க வீடு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டாக்டர் கிட்ட காமிச்சா பெட்டரா இருக்கும்.
நீங்க தான் டாக்டர் கிட்ட போகணும். இது எங்க வீடு.
என்ன இவங்களும் இப்படி சொல்றாங்க? இது நாற்பத்தி மூணாவது நம்பர் வீடு தானே?
ஆமா.
இது டி நகர் தானே?
ஆமா.
ம். இது சரோஜினி தெரு தானே?
இல்ல, டேனியல் தெரு.
சார் இப்ப புரிஞ்சுதா?
புரிஞ்சு போச்சு. நான் வரும்போது நினைச்சு எல்லாம் சேஞ்சா இருக்குன்னு, அந்த வீடே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு நினைக்கல. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. வெயில்ல மூளை குழம்பி போச்சு. ரொம்ப சிரமம் கொடுத்துட்டே, மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்தாங்க நாலு ரூபாய்
எதுக்கு?
உங்க வீட்டுல கூட்டி சாப்பிட்டதுக்கு.
ஐயோ, மூன்று ரூபா தான்.
அப்ப ஒரு ரூபா கொடுத்துருங்க, ஒரு ரூபா கொடுத்துருங்க.
நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கீங்களே.
பாருங்க, நேரம் கிடைச்சா எங்க வீட்டுக்கு வாங்க. நாற்பத்தி மூணாம் நம்பர் வீடு, டி நகர், சரோஜினி தெரு.
சரோஜினி தெரு.
வர்றேங்க.
புக்கு புக்கு புக் அது எங்களுது.
மறந்து போயிட்டேன். வரேன்.
இந்த வீட்டை என்னதுன்னா நல்ல வேளை ஒன்ன சொல்லலையே.
சுமாருங்க.